திருப்பி படிக்கிறேன். திருத்தனை திசை நான் முகன் தந்தையை. திருத்தன்னா எப்பயும் திருப்தியாக இருப்பவன், திருப்தியுடையவன் எப்பொழுதும் சுவாமி. நம்மக்கிட்ட குறை ஒன்றும் இல்லைன்னு மனசா வாயால் தான் சொல்லுவோம், மனசில் இருக்கும் எதுவும். அந்த மாதிரி மனசுலால கூட ஒரு குறையும் இல்லாதவன் தான் திருத்தனை. திருத்தனை திசை நான் முகன் தந்தையை, பிரம்மாவோட அப்பாய் தேவதேவனை. அர்த்தம் புரியுது. மூவரில் முந்திய விருத்தனை, இந்த படைத்தல் காத்தல் அழித்தல் காரியம் செய்கிற மூணு பேர், அவர்களில் இவன் விருத்தன், அவர்களை விட பழையவன் அவன், அதான் விருத்தன். விருத்தான்னா பழசன், வயசானவன் அர்த்தம். அவர்களுக்கு மூத்தவன் இவன் அர்த்தம் பண்ணிக்குவான். விளங்கும் சுடர் சோதியை, எப்பொழுதும் பிரகாசித்து கொண்டிருக்கிற அறிவுச்சுடர் சுவாமி. விண்ணை மண்ணினை ஆகாசத்தை நிலத்தை கண்ணுதல் கூடிய அருத்தனை. கண்ணுதல்ல சிவபெருமானை சொல்றார். அவனோடு சேர்ந்திருக்கிற உடலை உடையவன், அவனை தனது பங்காக வைத்து கொண்டிருப்பவன் அருத்தன். கண்ணுதல் கூடிய அருத்தனை அரியை, ஹரிங்கிற திருநாமத்தையும் அவன் சொல்லுவான். ஹரினா பச்சையாக இருப்பவன் சுவாமி, அதான் ஹரி. சம்ஸ்கிருதத்தில் ஹரின்னா பச்சை. ஸோ பச்சை கலரில் இருப்பவன் ஹரி. இல்லை ஹரின்னு நம்ம சொல்கிறோம் அந்த ஹரி. பரிகீரியா அப்பனை, அந்த குதிரையை கொன்னா சுவாமி. அதே கிருஷ்ணன் தான் மேலே துரங்கம் பட சிறிய இருக்கு பாருங்க, அதுக்கு தான் அதே அர்த்தம் தான் இங்கே. பரிகீரியா அப்பனை அப்பிலார் அழலாய் நின்ன கருத்தினை. இந்த அப்புன்னா ஜலம், ஆறுனா அதெல்லாம் அப்படியே சாப்பிட்றேன், அழல்னா நெருப்பு. அப்படிப்பட்ட பெரிய நெருப்பாக இருக்கிற கருத்தனை. அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டால் பெரியவா என்ன அர்த்தம் பண்ணியிருக்கான்னா, வேறு இந்த நெருப்பு பெருசாக இருக்குது, அதில் எல்லா தண்ணியும் இழுத்துக்கும், அப்படியே உறிஞ்சிக்கும் அப்படியே. அதே மாதிரியா என்னுடைய கருத்துக்களை எல்லாம், என்னுடைய கருத்தை எல்லாம் உறிந்து கொண்டிருக்கிற பெரிய நெருப்பாக இருப்பவன் சுவாமின்னு அர்த்தம் பண்ணிருக்கு. புரிஞ்சுதா? அப்புன்னா ஜலம், அழல்னா நெருப்பு, அதை இழுத்து கொள்கின்ற நெருப்பாக இருக்கிறான் சுவாமி. என்னுடைய கருத்தை எல்லாம் ஈர்ப்பவனாக இருக்கிறான்ங்கிறது தான் இங்கே அர்த்தம். அப்பிலார் அழலாய் நின்ன கருத்தினை கருத்தனை களிவண்டு அறையும் பொழில். களிவுன்னா ரொம்ப குஷியில வண்டுகள் சத்தம் போடுகின்ற பொழில்கள் சூழ்ந்த கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. படிக்க முடியுமா? திருத்தனை திசை நான் முகன் தந்தையை தேவதேவனை மூவரில் புண்ணிய விருத்தனை விளங்கும் சுடற்சோதியை விண்ணை மண்ணினை கண்ணுதல் கூடிய அருத்தனை அரியை பரிகீரியாப்பனை அப்பிலார் அழலாய் நின்ன கருத்தனை களிவண்டரையும் பொழில் கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. வெஞ்சினக்களற்றை விளங்காய் வீழ கன்று வீசிய ஈசனை.
பேய்மகள் துஞ்ச பேய்மகள் துஞ்ச நஞ்சு சுவைத்து உண்ட தோன்றலை தோன்றல் வாழ் அரக்கன் கெடத் தோன்றிய நஞ்சினை அமுதத்தினை நாதனை நச்சுவார் உச்சி மேல் நிற்கும் நம்பியை கஞ்சனை துஞ்ச வஞ்சித்த வஞ்சனை கஞ்சனை துஞ்ச வஞ்சித்த வஞ்சனை கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. வெஞ்சினக்களிறு மிக கோபம் கொண்ட ஒரு களிராக இருப்பவன், யானையாக இருப்பவன் சுவாமி. என்ன அர்த்தம்? யாரும் யாராலும் அடக்க முடியாதவன் அர்த்தம். அனிருத்தகான்னு ஒரு திருநாமம் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில், யாராலும் அடக்க முடியாதவன் அர்த்தம். இந்த வெஞ்சின களிற்றை நீங்கள் அனிருத்தகான்னு ஞாபகம் வச்சுக்கணும். யாராலும் அடக்க முடியாதவன். வெஞ்சினக்களிற்றை விளங்காய் வீழ கன்று வீசிய ஈசனை, இந்த விளாம்பழம் வருவதற்கோசரம் கன்றா வந்த அந்த அரக்கனை வீசிய அந்த சுவாமி கண்ணனை சொல்றார். பேய்மகள் துஞ்ச நஞ்சு சுவை துண்ட தோன்றலை, பூதனை சாகும்படியாக அவளை உயிரை மாண்ட கண்ணன் பூதன் அதான். தோன்றல் வாழ் அரக்கன் கெட தோன்றிய நஞ்சினை, இந்த தோன்றல் வாழ் அரக்கன் தோன்றனா நல்ல புகழோடு இருந்தான் அவன் ராவணன். வாழரக்கன் ராவணனை சொல்ற. அவன் தோன்றல் வாழ் அரக்கன் கெட தோன்றிய நஞ்சினை, ராவணனுக்கு நஞ்சாக இருந்தான், வேற ஒன்றும் இல்லை. அமுதத்தினை, ஆனால் அடியவர்களுக்கு அமுதம் அவன் அமுதன். அமுதத்தினை நாதனை, நாதனைன்னா அவர்களை காப்பாற்றுகிறவன். முன்னாடி உங்களுக்கு அர்த்தம் சொல்லியிருக்கேன். நச்சுவார் உச்சி மேல் நிற்கும் நம்பியை, அவனோட பிரியமாக இருக்கிறுடைய உச்சினா அவருடைய தலையில் எப்பொழுதும் இருப்பான், அவர் எண்ணத்தில் எப்பொழுதும் இருப்பான். உச்சிங்கிறது எண்ணம்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. நச்சுவார் உச்சி மேல் நிற்கும் நம்பியை, நம்பினா நல்ல குணங்களை உடையவன். அதுக்கப்புறம் கஞ்சனை துஞ்ச வஞ்சித்த வஞ்சனை, இதான் அர்த்தம் சொல்லணுமா, ஸ்ட்ரைட்டாக இருக்கு. கஞ்சனை அவன் சாகும்படியா வஞ்சித்த வஞ்சன், கஞ்சனை துஞ்சனா சாகடிக்கிறது. கஞ்சனை துஞ்ச வஞ்சித்த வஞ்சனை கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. படிக்கலாமா? வெஞ்சினக்களிற்றை விளங்காய் வீழ கன்று வீசிய ஈசனை பேய்மகள் துஞ்ச நஞ்சு சுவை துண்ட தோன்றலை தோன்றல் வாழ் அரக்கன் கெட தோன்றிய நஞ்சினை அமுதத்தினை நாதனை நச்சுவார் உச்சி மேல் நிற்கும் நம்பியை கஞ்சனை துஞ்ச வஞ்சித்த வஞ்சனை கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. பண்ணினை பண்ணில் நின்றதோர் பான்மையை பாலுள் நெய்யினை மால் உருவாய் நின்ற விண்டினை விளங்கும் சுடற்சோதியை வேள்வியை விளக்கின் ஒளி தன்னை மண்ணினை மலையை அலை நீரினை மாலை மாமதியை மறையோர் தங்கள் கண்டினை கண்கள் ஆறளவும் நின்று கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. பண்ணினை, பண்ணுனா ராகத்தை சொல்றார், இசையை சொல்றார். பண்ணின் பண்ணினை பண்ணில் நின்றதோர் பார்வையை. ஒவ்வொரு ராகத்துக்கும் ஒரு சுவை உண்டு. எனக்கு சில ராகம் பிடிக்கும், உங்களுக்கு சில ராகம் பிடிக்கும், புரிஞ்சுங்களா? அது மாதிரி அந்த ஒவ்வொன்றுலையும் ஒரு தன்மை இருக்குது, ஒரு சுலபத்தன்மை, அதுக்கு ஒரு மயக்கிற தன்மை இருக்குது. அதான் பான்மை. பண்ணினை பண்ணில் நின்றதோர் பார்வையை பாலுள் நெய்யினை, பாலில் இருக்கிற நெய், மால் உருவாய் விண்டினை, பெரிதாக இருக்கிற ஆகாசம் சுவாமி. மால் உருவாய்னா பெரிதான உருவம். விண்டினை விளங்கும் சுடற்சோதியை, அதே மாதிரி தான் பிரகாசித்து கொண்டிருக்கிற அறிவு சுடர் சுவாமி. வேள்வியை, யாகங்களை, வேள்விங்கிறதுல வேள்வின்னு இப்படி ஞாபகம் வச்சுக்க வேண்டாம். உலகத்தில் பொது நலனுக்காக செய்யப்படுகின்ற எல்லா காரியமே வேள்வி தான். நாம் இப்போ சொல்கிறது கூட ஒரு விதத்தில் ஒரு வேள்வி தான், எல்லாருக்கும் போய் சேரட்டும் நமக்கு அப்படின்னு வேள்வியை. அப்புறம் விளக்கின் ஒளி தன்னை, விளக்கோட ஒளியாக இருக்கிறான் சுவாமி. விளக்கு அது எரியாமல் இருந்தால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, எரிஞ்சாதான் அது விளக்கு. அந்த ஒளிங்கிற தன்மை விளக்குக்கு தருகிறவன் சுவாமி. விளக்கின் ஒளி தன்னை மண்ணினை மலையை அலை நீரினை, கடலை சொல்றார், மண்ணு மலை கடலை சொல்றார், அலை நீரினை மாலை மயக்கத்தை கொடுப்பவன் மா மதியை சிறந்த ஞானத்தை. புரிஞ்சா? மாமதியைங்கிறது மதினா நமக்கு சாதாரணமாக திங்கள் சந்திரன்னு ஞாபகம் வரும். இந்த இடத்துல மாமதியைனா பெரிய ஞானமாக இருப்பவன் சுவாமி. மறையோர் தங்கள் கண்டினை, வேதம் சொல்பவர்களுக்கு அவன் கண் போன்றவன் தான் கண்ணினை. கண்கள் ஆறளவும் நின்று, என்னால் எவ்வளவு பார்க்க முடியுமோ பார்த்து கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. படிக்கலாமா? பண்ணினை பண்ணில் நின்றதோர் பான்மையை பாலுள் நெய்யினை மால் குருவாய் நின்ற விண்டினை விளங்கும் சுடற்சோதியை வேள்வியை விளக்கின் ஒளி தன்னை மண்ணினை மலையை அலை நீரினை மாலை மாமதியை மறையோர் தங்கள் கண்ணினை கண்கள் ஆளரவும் நின்று கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேன் என்று காதலால் கலிகன்றி உரை செய்த வண்ண ஒன் தமிழ் ஒன்போது ஒன்றிவை வல்லராய் உரைப்பார் மதியம் தவழ் விண்ணில் விண்ணவராய் மகிழ்வு எய்துவர் மெய்மை சொல்லின் வெண் சங்கம் ஒன்றேந்திய கண்ண நிந்தனக்கும் குறிப்பாகில் கற்கலாம் கவியின் பொருள்தானே. கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேன் என்று அர்த்தம் புரியுறது. காதலால் கலிகன்றி உரை செய்த பிரியத்தோட திருமங்கையாழ்வார் அருளி செய்த பண்ண ஒன் தமிழ் ஒன்பதோடு ஒன்றிவை இந்த தமிழ் பாசுரங்கள் பத்தையும் வல்லவராய் உரைப்பார். மனசில் வச்சுட்டு அர்த்தத்தோடு வல்லார் அந்த அர்த்தம் அது. வல்லவராய் உரைப்பார் மதியம் தவழ் விண்ணில் விண்ணவராய் மகிழ்வு எய்துவர். பரமபதத்துக்கு போவா, அங்கே சந்தோஷமாக இருப்பார். அதோட ஒரு பல ஸ்ருதி முடிஞ்சு போயிடுது. மெய்மை சொல்லேன், உண்மையை சொல்ல போனான்னு அர்த்தம். பெருமாள்கிட்ட சொல்கிறார், மெய்மை சொல்றேன் பெண் சங்கம் ஒன்றேந்திய கண்ண, சங்க வச்சுன்னு இருக்கிற கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிடுறார். நிந்தனக்கு குறிப்பாகில், உனக்கும் அப்படி ஒரு ஆசை இருந்ததுன்னா என்ன விண்ணவராய் மகிழ்வு இதுவர்னு மேலே எழுதியிருக்கார் பாருங்க. அந்த மகிழ்வு உனக்கு எய்த வேண்டும் என்கிற ஆசை இருக்கான்னு அர்த்தம். நிந்தனக்கும் குறிப்பாகில் கற்கலாம் கவியின் பொருள்தானே. நீயும் கற்கலாம் சுவாமி இந்த பாசுரத்தை. இது எப்படி எழுத முடியும்? திருமங்கை ஆழ்வாரால் தான் எழுத முடியும். எவ்வளோ தன்னம்பிக்கையோடு எழுதுறார் பாருங்க. பெருமாள் சொல்கிறார், இதை பெருமாள் படித்தாரான். அந்த கலையாமி கலித்வம்சம்னு நம்ம தனியனில் படிச்சிருக்கோம் ஆரம்பத்தில். அதை சொல்லி பெருமாள் கத்துண்டாரான் இந்த பாசுரத்தை. அதனால தான் இது உசர்வான பாசுரம். படிக்க மாட்டேங்கிறேன். கண்ணமங்கையில் கண்டு கொண்டேன் என்று காதலால் கலிகன்றி உரை செய்த பண்ண ஒன் தமிழ் ஒன்பதோடு ஒன்றிவை வல்லராய் உரைப்பார் மதியம் தமிழ் விண்ணில் விண்ணவராய் மகிழ்வு எய்துவர் மெய்ம சொல்றேன் பெண் சங்கம் ஒன்றேந்திய கண்ண நிந்தனக்கும் குறிப்பாகில் கற்கலாம் கவியின் பொருள்தானே. படிக்கலாமா? சேர்ந்து படிக்கலாம்.